வணக்கம். செய்திகள் வாசிப்பது
மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கும் தீபத்தூணில் நூற்று ஐந்து ஆண்டுக்குப் பிறகு இன்று மாலை கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கார்த்திகை தீபத் திருவிழா இன்று டிச மூன்று நடைபெறுகிறது. இங்கு மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என பக்தர்கள் விரும்பினர். ஆனால் மலையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயில் தீப மண்டபத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்து முன்னணி அமைப்பு நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வந்தது. இதற்காக பல்வேறு போராட்டங்களை இந்த அமைப்பு முன்னெடுத்தது. திருவண்ணாமலை தீபம் இன்னும் ஒன்றரை மணி நேரம் உள்ளதால் பைபாஸில் நான்கு பகுதியிலும் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நியூயார்க் அமெரிக்காவின் பெரும்பாலான நகரங்களை பனி மூழ்கடித்துள்ள நிலையில் ஒரே வாரத்தில் மூன்றாவது பனிப்புயல் உருவாக்கி உள்ளது. இது பாம் சைக்ளோன் எனப்படும் அதிதீவிர பனி புயலால் ஐந்து புள்ளி ஐந்து கோடி பேர் பாதிக்கப்பட்டு உள்ளனர். அமெரிக்காவில் நவம்பர் துவங்கி மார்ச் வரை குளிர்காலம் நீடிக்கும். இந்த சமயத்தில் அமெரிக்காவை கடும் பனிப்புயல்கள் தாக்கும். வெப்பநிலை மைனஸ் பத்து முதல் மைனஸ் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை சரியும். நியூயார்க், மாசசூசெட்ஸ், பென்சில்வேனியா, மைனே போன்ற வட கிழக்கு மாகாணங்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்படும்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.